பட் ஆனா நீங்க இது வரைக்கும் நீங்க நிறைய சுக்கிரன் கர்மா பத்தி பேசிருக்கீங்க, செவ்வாய் கர்மா பத்தி பேசிருக்கீங்க. இந்த திருமணம்னு வரும்போது நீங்க சந்திரன் கர்மாவோட ரோல் பத்தி பெருசா பேசினதே இல்ல. இந்த சந்திரன் கர்மாவோட ரோல் பத்தி மட்டும் இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா சொல்லுங்க சார்.
பேசுனது
என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்ல இல்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனை சொல்றதை விட ஏன் நான் சந்திரன் கர்மா வெறும் திருமணத்தை பத்தி மட்டும் வைக்கலன்னா, சந்திரன் கர்மான்றது வெறும் திருமணம் சார்ந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் கிடையாது. ஜென்ரலா எந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் அந்த பாண்டிங் வந்து சந்திரன் கர்மா தான். ஓகேங்களா?
ஓகே ஓகே
சந்திரன் இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாண்டிங்கே கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப் கூட உங்களுக்கு பாண்டிங்கே இல்லைன்னா நம்ம வந்து இப்ப இப்ப ஒண்ணும் இல்லை சார்.
ஓகே.
இப்ப நீங்க வந்து வீட்டுல இருக்கிறீங்க, உங்களுக்கு வீட்டுல அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, ஒய்ஃப் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, கூட பிறந்தவங்க இருப்பாங்க, யாரோ இருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் கூடவோ அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு, குறைஞ்சது ஒரு ரெண்டு ரிலேஷன்ஷிப் மூணு ரிலேஷன்ஷிப் கூடயாச்சும் நீங்க பாண்டிங்கா இருந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
அதாவது உணர்வு ரீதியா.
ஆஹ் உணர்வு ரீதியா நீங்க பாண்டிங்கா இருந்துதான் ஆகணும். உணர்வு ரீதியா பாண்டிங்கா இருக்கிறதுனா என்ன? என் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் இவங்க கிட்ட ஷேர் பண்ணுவேன், இவங்களை நம்பி நான் ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி அவங்க சம்பந்தப்பட்ட எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், சாதக பாதகங்களையும் இவங்க வந்து கூச்சப்படாம மறைக்காம என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யாராச்சும் ஒரு வீ வீட்டுக்குள்ள ஒரு குறைஞ்சது ஒரு மூணு பேராவது இருக்கணும் இல்ல, ஒரு மூணு ரிலேஷனாவது இருக்கணும். ஓகேங்களா?
ஆமா.
ஓகே. அது அந்த பாண்டிங் இருக்கு பாருங்க, அந்த பாண்டிங் தான் சந்திரன். அந்த பாண்டிங் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்களும் யாரையும் நம்ப மாட்டீங்க, வீட்டுல இருக்கிறவங்களும் உங்களை நம்ப மாட்டாங்க. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? எவ்வளவு ஒரு அது இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட் ரிலேஷன்ஷிப் அது. இப்போ வந்து என்ன என்ன இவன் பாட்டுக்கு சத்திரம் மாதிரி வரான், சாப்பிட்றான், காசு வேணும்னா வாங்குறான், போறான். வந்து ஒய்ஃப் கேள்வி கேட்டா இப்ப சில ஹஸ்பண்ட்லாம் அதான் காசு கொடுத்துட்டேன்ல, அதான் உனக்கு நான் பண்ணிட்டேன்ல, அப்புறம் என்ன இருக்கு? நான் என்ன கேக்குறேன், ஒரு ஒரு ஹஸ்பண்டினுடைய ரோல் வந்து மனைவிக்கு செலவு பண்றது மட்டும் ஹஸ்பண்டோட ரோல் கிடையாது. ஓகேங்களா?
கண்டிப்பா.
பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும்னா பெண்கள் இன்னைக்கு இன்னைக்கு படிச்சிருக்காங்க. பெண்களுக்கு வந்து திறன், ஆதி காலத்துல இருந்து பெண்கள் தொழிலும் பண்ணியிருக்கிறாங்க, சுய தொழிலும் பெண்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சிறு சிறு கை தொழில்கள் ஆண்களுக்கு சமமா பெண்களும் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் படிச்சும் இருக்கிறாங்க. ஜென்ஸுக்கு ஈக்குவலண்டான, இன்னும் சொல்ல போனா ஜென்ஸுக்கு அதிகப்படியான ஸ்கில் இன்னைக்கு லேடிஸ்க்கு இருக்கு. ஓகேங்களா? பணம் வேணும்னா அவங்களே வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்க போறாங்க, அவங்களே அவங்களே பிசினஸ் பண்ணிக்க போறாங்க.
கண்டிப்பா சார்.
சமைக்கணுமா அவங்களே சமைச்சுக்க போறாங்க. அதுக்கு எதுக்கு ஒரு ஆண் துணை? ஓகேங்களா? அப்போ ஆணுன்ற ரோல், அதாவது ஒரு கணவன் அப்படின்ற ரோலு வெறும் சம்பாரிச்சு கொடுக்கறதோட நின்னு போறது கிடையாது, வெறும் குழந்தைங்களுக்கு பினான்சியலா சப்போர்ட் பண்றதோட நின்னு போறது கிடையாது. டேக்கிங் கேர் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த டேக்கிங் கேர்ல ரொம்ப முக்கியமான பங்கு எது தெரியுங்களா? டைம் ஸ்பெண்ட் பண்றது. நமக்கு பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது. ஓகேங்களா? டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்னா என்ன? மனசு விட்டு பேசுறது. மனசு விட்டு பேசுறதுன்னா என்ன? அதுதான் பாண்டிங். சந்திரன் இல்லைன்னா அந்த பாண்டிங்கே கிடையாது. நீங்க பாண்டிங்கே இல்லாத ஒரு ஆள்கிட்ட நீங்க எப்படிங்க பேசுவீங்க?
ஆபீஸ் இருக்கு, ஆபீஸ்ல ஒரு முப்பது பேர் வேலை பாக்குறாங்க நம்ம டீம்ல வச்சுங்க. எல்லாத்துக்கிட்டையும் நம்ம பர்சனலா பேசுவோமா? கிடையாது. யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, ஃப்ரெண்டா இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க கிட்ட வீட்டு பிரச்சனை கூட நம்ம ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா அவங்க கிட்ட நம்ம க்ளோஸா இருக்கோம்னு அர்த்தம். ஓகேங்களா? அந்த பாண்டிங் வேணும்ல, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வேணும்ல. வெறும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மட்டும் கிடையாது, வெறும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மட்டும் கிடையாது.
ஓகே.
ஒரு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் வேணும், அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் வேணும், கூட பிறந்தவங்களுக்கு வேணும். இப்ப இப்ப இந்த நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா உறவுலையும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு உறவு மூணு உறவு கிட்டையாவது அது வேணும். கரெக்டு தானே?
கண்டிப்பா.
ரைட். அப்போ அந் சந்திரன் ஒண்ணு இல்லை அப்படின்னா அந்த பேசிக் பாண்டிங்கே கிடையாது உங்களுக்கு. அந்த பேசிக் பாண்டிங் கிடையாது. அப்ப பேசிக் பாண்டிங் இல்லைன்னா சந்திர கர்மா இருக்கு. ஓகேங்களா? என்ன தெரியுமா பிரச்சனை ரிலேஷன்ஷிப்குள்ள? என்ன தெரியுமா பிரச்சனை வரும்? ஒரு பக்கம் ஓவர் பாண்டிங் இருக்கும்,
ம்.
ஒரு பக்கம் ஓவர் பாண்டிங் இருக்கும், இன்னொரு பக்கம் பாண்டிங்கே இருக்காது. ஒரு பக்கம் என்னன்னா எந்நேரமும் நம்ம கிட்ட பேசிட்டே இருக்கணும், எந்நேரமும் நமக்கு நம்ம நம்ம தோள் சாயறதுக்கு அவங்க வேணும், நீ வா நீ வா என் பக்கத்துல வந்து உட்காரு, நான் கொஞ்ச நேரம் புலம்பணும், நான் கொஞ்ச நேரம் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அந்த எமோஷனல் சப்போர்ட் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, சைக்காலஜிக்கல் சப்போர்ட் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் மிஷின் மாதிரி இருப்பாரு, டாக்டர் படத்துல வர சிவகார்த்திகேயன் மாதிரி.
<laughs> ஓகே.
ஓகேங்களா? அந்த பொண்ணு சொல்லும்ல, இப்ப அது டாக்டர் வேணும்னா அவன் வெளியில நூறு ரூபாய்க்கு ஃபீஸ் கொடுத்து பாத்துக்கலாம், அதுக்கு எதுக்கு எனக்கு ஒரு வீட்டுக்காரன்னு சொல்லுவாங்க.
<laughs>
இது இது இதுதான் இதுதான் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள சந்திரன் கர்மா ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை.
ஓகே.
ஓகேங்களா? சோ சந்திரன்
சார், ஆனா இந்த மாதிரி ரொம்ப எமோஷனலா இருக்கக்கூடிய லேடிஸ்க்கோ இல்ல ரொம்ப எக்ஸ்பிரசிவா இருக்கிற பெண்களுக்கோ இந்த மாதிரி ஸ்டிஃபா கம்மியா பேசக்கூடிய ஆஹ் அந்த மாதிரி ஆட்கள் தான் சார் பிடிக்குது ரியாலிட்டியில.
ம்
அவங்க அந்த மாதிரி அதை பார்த்துதான் அட்மையர் ஆகுறாங்க.
ஏங்க அட்மையர் எல்லாம் ஆகுறாங்க, அதுக்கப்புறம் உட்காந்து கழுவி கழுவில ஊத்துறாங்க கல்யாணத்துக்கு அப்புறம். அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி.
ஆமா, ஆமா, ஆமா.
என்ன சொல்றேன், திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின்னு ரெண்டு ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. ஓகேங்களா? நீங்க வெளியில வெளியில இருந்து பாக்குறதுக்கு ஒரு மனுஷன் உங்களை அட்ராக்ட் பண்றாரு அப்படின்றது வேற, கூட இருக்கும்பொழுது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ்க்கை விளையாட்டு கிடையாது.
ஆமா.
ஓகேங்களா?
கரெக்ட்.
அப்போ நீங்க வந்து அதை தான் சொல்றேன், ஒரு ஒரு பாண்டிங்னு எதிர்பார்க்கும் பொழுது அந்த பாண்டிங்கை கொடுக்கணும். அவங்க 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 அதுக்கு ஜென்ஸ் என்ன காரணம் சொல்லுவாங்க, நான் நான் பிஸியா இருக்கேன், நான் ஆபீஸ்ல வந்து பிஸியா இருக்கிறேன், நான் வேலையில பிஸியா இருக்கிறேன், குடும்பத்துக்காக தானே சம்பாதிக்கிறேன் அப்படின்னா, நீ குடும்பத்துக்காக அவ்வளவு சம்பாதிக்கிறோம்னு நான் கேட்கல, நீ இவ்வளவு சம்பாதிச்சேன்னா போதும், எனக்கான டைம் நீ எனக்கு ஸ்பெண்ட் பண்ணு. இந்த சம்பாதனை எல்லாம் எதுக்கு? சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே. சந்தோஷமா இருக்கிறதுனா என்ன? ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறது தானே, டைம் ஸ்பெண்ட் பண்றது தானே. ஓகே, மனுஷங்களே இல்லாம போயிட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? கரெக்டா? இந்த கேள்வி எல்லாம் எது கேட்கணும்?
கரெக்ட்.
சந்திரன் இந்த கேள்வி எல்லாம் சந்திரன் கர்மா தான் கேட்கும். அதனாலதான் சொல்றேன், சுக்கிரன் கர்மா, சந்திரன் கர்மா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சனல். ஓகேங்களா? பர்சனல் ப்ராப்ளம், பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள அது வந்து அதுக்கும் உங்களுக்கு அபிஷியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன் அதுக்கும் அபிஷியலுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னா, இதெல்லாம் கான்சியஸ்னஸ்குள்ள வருது. இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ்ல வரல. இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் எது தெரியுங்களா? எஃபர்ட், பொட்டன்ஷியல், இன்டெலிஜென்ஸ், அதெல்லாம் தொழில தான் வரும், வியாபாரத்துல தான் வரும், அதெல்லாம் வந்து உத்தியோகத்துல தான் வரும். அதெல்லாம் செவ்வாய் கர்மா, சனி கர்மா, புதன் கர்மா.
ஓகேங்களா? இப்போ இந்த இப்ப இந்த சரி எட்டு கர்மால யாரா வேணாலும் இருக்கட்டும். ஆனா இதுல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ப்ரொஃபஷனல் லைஃப்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பர்சனல் லைஃப்ல ஃபெயிலியருங்க. நிறைய பேர் ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனல் லைஃப்ல ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆட்கள், ஓகேங்களா, அப்படியே உச்சத்தை தொடக்கூடிய ஆட்கள் பர்சனல் லைஃப்ல அவங்க வந்து ஃபெயிலியர், பர்சனல் லைஃப்ல கோட்டை விட்டுருவாங்க.
ஆமா சார்.
ஓகேங்களா? பேர் சொல்ல விரும்பல, ஆனா புகழின் உச்சத்துல இருந்து இருக்கிறவங்களையே வந்து விவாகரத்து பண்றாங்கல்ல. ஏன் விவாகரத்து பண்றாங்க?
கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா அவங்க நல்ல மனுஷன் இல்லையா, ரொம்ப நல்ல மனுஷங்க. ஓகேங்களா? அதுதான் அங்க பிரச்சனையே. ப்ரொஃபஷனலா அவங்க ரொம்ப நல்லவங்க, but personal, what about personal life? ஆயிரம் கோடி சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? ரெண்டாயிரம் கோடி சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? பாண்டிங்கே இல்லையே. கரெக்ட் தானே? நான் வந்து நம்ம சும்மா அந்த டாபிக் டச் பண்ணணுன்றதுக்காக நான் நம்ம பேர் கூட மென்ஷன் பண்ணல. ஓகேங்களா? நிறைய பிரபலங்கள் வயதான காலத்திலயும் வந்து விவாகரத்து பண்றாங்கன்னா ஏன் விவாகரத்து பண்றாங்க? ஏன்னா அந்த பாண்டிங் மிஸ் ஆகுது. ஓகேங்களா? அது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்த பிரச்சனை கிடையாது. பல வருஷம் அந்த அந்த டாபிக் ஓடி இருக்கும், வீட்டுக்குள்ள ஓடி இருக்கும். நான் பிஸியா இருக்கேன் அப்படின்னு அவர் போயிருப்பாரு. இவங்க இவங்க எனக்கு நீ வேணுன்ற போது நீ என் பக்கத்துல இல்லையேன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை வாங்கி கொடுக்கறதுன்றது இன்டெலிஜென்ஸ். ஆனா உடம்பு சரியில்லைன்னா பக்கத்துல உட்கார்ந்து தடவி கொடுக்கறதுன்றது கான்சியஸ்னஸ். கரெக்டுங்களா? சோ கேர் அப்படின்றத நம்மளுடைய செய்கை மூலியமாகவும் நம்மளுடைய பிரசன்ஸ் மூலியமாகவும் நம்ம இன்னொருத்தவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ற டைம் மூலியமாகவும் நம்மளுடைய கம்யூனிகேஷன் மூலியமாகவும் மட்டும்தான் நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். இன்டெலிஜென்ஸ் மூலியமா கேர் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. இன்டெலிஜென்ஸ் நான் என்ன சொல்றேன், நீங்க ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லையா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறதோ அட்மிட் பண்றதோ மாத்திரை வாங்கி கொடுக்கறதோ அது நீங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. காசு இருந்தா அவங்களே பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? கேர் அண்ட் சப்போர்ட் எதிர்பார்க்கறாங்க. சோ அந்த கேர் அண்ட் சப்போர்ட் எங்க மிஸ் ஆகுதோ அங்கதான் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? இன்டெலிஜென்ஸ் எங்க மிஸ் ஆகுதோ அங்கதான் ப்ரொஃபஷனல் ப்ராப்ளம் வரும். இதுதான் அந்த கர்மா பர்சனல் லைஃபுக்கும் ப்ரொஃபஷனல் லைஃப்ல நடக்கக்கூடிய சிக்கலுக்குமான வித்தியாசங்கள், வேற ஒன்றும் கிடையாது. இதுலயே இன்னொரு கேட்டகரி என்ன சொல்றேன், இப்ப நான் வந்து இப்ப கர்மா பிரிச்சேன்ல, இப்ப பப்ளிக் லைஃப்க்கும் பர்சனல் லைஃப்க்குமான கர்மா வந்து பிரிச்சு சொன்னேன் இல்லையா? ஆனா அது இல்லாம இன்னொன்னு இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எட்டு கர்மால இருக்கிறவங்களுக்கும் ஆஹ் அந்த இப்போ இப்போ ஒருத்தருக்கு குரு கர்மா இருக்கு. ஓகேங்களா? பினான்சியல் மேனேஜ்மெண்ட் சூப்பரா இருக்கு, நல்லா லட்சம் லட்சம் கோடி கோடின்னு சொத்து சேர்த்திருக்கிறாரு, பேங்க் பேலன்ஸ் விளையாடுறது அவர்கிட்ட, கோல்டு நிறைய வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி குரு கர்மா இருந்து பினான்சியல் பேலன்ஸ் வந்து சூப்பரா பண்ணக்கூடிய ஆளு குழந்தை வளர்ப்புல கோட்டை விட்டுறாரு. ஜென்ஸா இருந்தாலும் சரி லேடிஸா இருந்தாலும் சரி. ஏன்னா குரு வந்து குரு குரு வந்து குழந்தைங்க, ஓகேங்களா?
நிறைய பாத்துருக்கேன் சார் இது. வேலிடான பாயிண்ட்.
குரு வந்து பசங்க, ஓகேங்களா? பினான்சியல்ல நீ ரொம்ப, ஆமா, பினான்சியல்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல், பயங்கர சக்சஸ்ஃபுல், ஓகேங்களா?
குழந்தை.
நல்லா நல்லா மூணு தலைமுறை நாலு தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நீங்க வந்து இந்த செமையா பிளான் பண்ணிட்டீங்க, மேனேஜ் பண்ணிட்டீங்க. ஆனா வீட்டுல இன்னொரு காரகத்துவம், குருவே புத்திர காரகன். ஒண்ணு குழந்தை இல்லாம இருக்கும், குழந்தைக்காக கரெக்டா பிளான் பண்ணிருக்க மாட்டாங்க, இல்ல குழந்தையோட வளர்ப்புக்காக ஒழுங்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க, காசு மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை அதை கேட்கலையே, அப்பா அம்மா கூட உட்காந்து பேசணும் விளையாடணும்னு தானே குழந்தை கேக்குது, அதை ஸ்பெண்ட் பண்ணலையே. அப்போ ஒரே கர்மாக்குள்ளேயே பினான்சியலி ஒருத்தர் சக்சஸ்ஃபுல், ஆனா குழந்தை வளர்ப்புலையும் குழந்தை இன்னொரு ரிலேஷன்ஷிப்லயும் ஃபெயிலியர் இல்ல. அதே அதே குரு கர்மால பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்கும், நல்ல குழந்தைங்களோட ஜாலியா விளையாடுவாங்க, நல்ல ஒரு டாலரன்ஸ், பயங்கர டாலரன்ஸ் இருக்கும், ஒவ்வொரு குழந்தையும் பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. ஆனா பினான்ஸ்ல கோட்டை விட்டுருவாங்க, செலவு பண்ணிட்டே இருப்பாங்க, வர காசெல்லாம் செலவுக்கே சரியா போயிட்டு இருக்கும். ஆனா பாருங்க, குழந்தைங்களோட சந்தோஷமா இருப்பாங்க, குழந்தைங்களோட பழகுவாங்க, ஓகேங்களா? இப்போ ஒரே ரெண்டுமே குரு கர்மா தான். ஆனா ஒரு குரு கர்மாலேயே ஒருத்தவங்க வந்து பினான்சியலா சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க, குழந்தை விஷயத்துல கோட்டை விட்டுறாங்க. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா குழந்தை விஷயத்துல பீப்புள் மேனேஜ்மெண்ட், அதாவது கிட்ஸ் மேனேஜ்மெண்ட்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க, பினான்சியலா கோட்டை விட்டுறாங்க. இப்ப இதுதானே பப்ளிக்கும் ப்ரொஃபஷனல் லைஃபுக்கும் பிரைவேட் லைஃபுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நீங்க நீங்க எந்த நீங்க நீங்க எந்த கர்மா வேணா நீங்க எடுத்துக்கலாம், எந்த கர்மா வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா சார்.
அந்த கர்மால ப்ரொஃபஷனல் லைஃப்னு ஒண்ணு இருக்குது, பர்சனல் லைஃப்னு ஒண்ணு இருக்குது. எந்த கர்மால நீங்க ப்ரொஃபஷனல் லைஃப்ல நீங்க ரொம்ப கெட்டிக்காரரா இருக்கீங்களா, அப்ப பர்சனல் லைஃபை நீங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும்னு அர்த்தம். இல்ல பர்சனல் லைஃப்ல நீங்க ரொம்ப கெட்டிக்காரரா இருக்கிறீங்களா, ப்ரொஃபஷனல் லைஃப்ல பேலன்ஸ் பண்ணணும்னு. நீங்க சினிமாஸ்லயும் சரி, உங்களை சுத்தி இருக்கிற நிகழ்வுலயும் சரி, ரொம்ப கேரிங்கா இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, ஓகேங்களா?
ஆமா.
ஃபேமிலிக்கா ஃபேமிலிக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரொஃபஷன் ஒன்றும் சரி இருக்காது. ஆனாலும் அவங்களுக்கு அது ஒரு பெரிய குறையாவே தெரியாது, ஃபேமிலி மேனேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. திட்டு வாங்குவாங்க ஒரு பக்கம், பாரு நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நீ உட்காந்துக்கிட்டு இருக்கிற டியூட்டிக்கு போகாம அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அவரும் திட்டு வாங்கிட்டே போவாரு, ஓகேங்க. ஆனா ரெண்டு பேர்ல ஒருத்தர் இன்னொருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் பர்சனல் லைஃபை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரு, ப்ரொஃபஷனல் சாட்டிஸ்ஃபை பண்ணல. இது ரெண்டையுமே ஒருத்தர் பேலன்ஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, அதுதான் கர்மா பேலன்ஸ். ஆனா இது ரெண்டையுமே பேலன்ஸ் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது, அவ்வளவு ஈஸி கிடையாது.
கண்டிப்பா சார்.
ஆமா, மில்லியன் டாலர் கொஸ்டின். முப்பதாயிரம் கோடி வச்சிருக்கிறவங்க, முப்பது லட்சம் கோடி வச்சிருக்கிறவங்க கூட கரெக்டா அதை பேலன்ஸ் பண்றது கிடையாது. ப்ரொஃபஷனல் லைஃபையும் பர்சனல் லைஃபையும் ஒழுங்கா பேலன்ஸ் பண்றது கிடையாது. ப்ரொஃபஷனல் லைஃபும் பர்சனல் லைஃபும் ஒழுங்கா பேலன்ஸ் பண்ணணும்னா அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஸ்கெடியூல் வேணும், ரொம்ப பெரிய ஒரு புத்திசாலித்தனம் வேணும். அதை பேலன்ஸ் பண்றதுக்கு யார் தெரியுமா முயற்சி பண்ணுவாங்க? புதன் கர்மா இருக்கிறவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா புதன் கர்மா ரெண்டும் கட்டான்ல, அதுக்கு ரெண்டும் வேணும், கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசை, என்ன மாதிரி. அதனால ரெண்டையுமே மேனேஜ் பண்றதுக்கு அவங்களால முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுடைய காலம் முழுக்க ரெண்டையுமே பேலன்ஸ் பண்றதுக்கு சரியா போயிடும்.
அது ஒன்றும் அவ்வளவு தப்பு கிடையாது. ஆனா இருந்தாலும் தனக்கும் டைம் இருக்கணும், ஒதுக்கணும், ஃபேமிலிக்கும் டைம் வேணும், ப்ரொஃபஷனுக்கும் டைம் வேணும். இது மூணையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி ஒருத்தர் வந்து கெரியர் அமைச்சுக்கணும். இல்ல கெரியர்னுடைய போக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும்.
அருமையான விளக்கம் சார். சார், இப்போ நீங்க வந்து ஹியூமன் பீயிங்ஸ்க்கு நம்ம பார்த்தோம், மனிதர்களுக்கு பிரதானமா வரக்கூடிய ரெண்டு பிரச்சனை வந்து கெரியர் மற்றும் மேரேஜ். இப்போ கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ கடவுள்கள்லயும் திருமணம் சார்ந்த பிரச்சனையை சந்தித்த கடவுள்கள் பல பேர் இருக்காங்க.
ஓகே ஓகே
சோ உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒருத்தரை நீங்க உதாரணமா சொல்லி அந்த கர்மா கனெக்டிவிட்டியை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ஆஹ் கர்மா கனெக்டிவிட்டி அப்படின்றது வந்து என்னன்னா சார், இப்போ கடவுள் அப்படின்ற எடுத்துக்கிட்டதுனாலேயே கடவுள் அப்படின்றதுனாலேயே அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்ன சொல்றது, அவங்களுடைய அவங்களுடைய அவதாரம், அதாவது பூமியில இப்ப அவங்க வந்து அவதாரம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அவதாரத்துல அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? இப்போ அதுக்கு வந்து பெஸ்ட் உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணுவுடைய எல்லா அவதாரத்துலையும் பாருங்க, அவருக்கும் வந்து அந்த பர்சனல் பாண்டிங் இருக்குல்ல, பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்கும் அவருக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
விஷ்ணுடைய எல்லா பர்த்லயும் இருக்கும்.
ஓகே.
பரசுராமருக்கான பர்த்ல இருக்கும். அம்மாவோட தலையை வெட்டியிருப்பாரு அவரு, அப்பா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக. அதே மாதிரி வந்து ஒரு அம்மா, மூணாவது அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக இருக்கிறவங்க எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தி காட்டு கூட்டு போயிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இப்ப நீங்க வந்து இவங்க சொல்லுவாங்கல்ல, நம்மளுடைய கிருஷ்ணருடைய அவதாரத்துல வந்து கிருஷ்ணர் வந்து பதினாறாயிரம் பெண்களை வந்து திருமணம் பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கதை இருக்கு தெரியுமா? பதினாறாயிரம் பெண்கள் திருமணம் பண்ணார்.
ஆமா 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 சார்.
அந்த பதினாறாயிரம் பெண்கள் யாருன்னா நரகாசுரனுடைய அந்த புறத்துல இருந்த இருக்கக்கூடிய ராணிகள். ஓகேங்களா? பதினாறாயிரம் பெண்கள்.
ஓகே.
நரகாசுரனை வத வதச்சிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு செக்யூரிட்டி இல்லைல்ல, அவங்க எங்க போவாங்க? ஏன்னா அவங்க வந்து அரண்மனையிலேயே வாழ்ந்துட்டாங்க. ஓகேங்களா? இப்ப அவங்க அவங்க போய் வெளியில போய் பிசினஸும் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கு பொழப்பே கிடையாது. ஓகேவா? இப்போ வந்து செக்யூரிட்டிக்காக இவர் என்ன பண்ணிடுவாரு, கல்யாணம் பண்ணிக்குவாரு. அதை வந்து நம்மளுடைய நாத்திகவாதிகள் வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. சரி, அந்த ரிலீஜியஸை வந்து கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா? இப்ப பாரு, பதினாறாயிரம் பெண்களை வந்து ஒருத்தர் திருமணம் பண்ணிருக்கான், வாழ்றாயா மனுஷன் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனா நீங்களே சொல்லுங்க, பதினாறாயிரம் பெண்களை ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டாருப்பா. அப்ப ஆனா ஆனா அவருடைய வாழ்க்கை முழுக்க நீங்க கிருஷ்ணருடைய ஒட்டுமொத்த லைஃபையும் நீங்க பாருங்க, அவர் டிராவலிங்லேயே இருந்திருப்பாரு. அவர் வந்து வீட்டுல இருந்ததை விட, அவருடைய அரண்மனையில இருந்ததை விட, அவர் டிராவல் பண்ணிட்டே இருந்த காலம் தான் அதிகம். மகாபாரதத்தை க்ளோஸா வாட்ச் பண்ணுவாங்க, அதுவும் கிருஷ்ணருடைய எபிசோட் இருக்கு பாருங்க, அதை க்ளோஸா வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரியும், எப்பவுமே அவர் வீட்டுல இருந்தது கிடையாது. ரெண்டாவது, அவர் டிராவல் பண்ணாரு பாருங்க, அது எதுவுமே அவருடைய பர்சனல் பஞ்சாயத்து கிடையாது, எல்லாமே மத்தவங்க பஞ்சாயத்து.
ஆமா சார்.
ஓகேங்களா? அப்போ எந்நேரமும் டிராவல் பண்ணிட்டே இருக்கக்கூடிய மனுஷன், பட்டத்து ராணி இருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்றதே கஷ்டம். பதினாறாயிரம் பெண்கள் கூட ஒரு மனுஷன் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார்?
லாஜிக்னு ஏதாவது வேணும்ல, ஒருத்தரை பத்தி படிச்சு பேசணும் திட்டணும்னாலும் கூட. அதனாலதான் சொல்றேன். அதுலயுமே பர்சனல் லைஃப் காலியாச்சே, ஃபுல்லா professional life, service orient life தானே அங்க போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆக அவங்கவுங்களா ஒரு டைம் ஒதுக்கி அதுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டாங்கன்னா தான் உண்டே ஒழிய, மத்தபடி வந்து இது வந்து இது வந்து எல்லாருக்குமே இருக்கு, எல்லா கடவுளுக்கும் உண்டு. முருகனுக்கும் வள்ளி தெய்வானிக்குமே பிரச்சனை நடந்திருக்கு. அதே மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, இந்த இதுல வந்து வெளி வராத இந்த இந்த பிரச்சனையை வந்து சரியா என்ன சொல்றது, இந்த பிரச்சனையில வந்து சிக்காத அல்லது இந்த பிரச்சனையில சிக்கினதாக வெளி வராத ஒரே ஒரு கடவுள் யாரும் தெரியுங்களா?
Okay.
விநாயகர் மட்டும்தான். ஆக்சுவலா Vinayagar Vinayagar வந்து பிரம்மச்சாரின்னு சொல்லுவாங்க.
Okay.
ஆக்சுவலா பிரம்மச்சாரி கிடையாது, அவருக்கு மனைவிகள் உண்டு, சித்தி புத்தின்னு ரெண்டு பேர்.
Okay. ம்.
ஓகேங்களா? அந்த சித்தி புத்தி இவங்க ரெண்டு பேரும் பிரம்மாவுடைய புதல்வி.
ஓகே.
ஓகேங்களா? ஏன் சித்தி புத்தி வந்து பிரம்மாவுடைய புதல்வி அப்படின்னா, சித்தி வந்து ஆஹ் புத்தி வந்து இன்டெலிஜென்ஸ், சித்தி வந்து consciousness.
Okay.
Intelligence mind, intelligence இருக்கு இல்லையா, இன்டெலிஜென்ஸ் வந்து புத்தி, கான்சியஸ்னஸ் வந்து சித்தி. ஓகேங்களா? அப்ப நீங்க கேட்கலாம், என்ன சார் கான்சியஸும் மைண்டு தான், இன்டெலிஜென்ஸும் மைண்டு தானே சார், இது ரெண்டும் ஒண்ணு தானே சார், இதுக்கு என்ன சார் வித்தியாசம் பார்த்தா, இன்டெலிஜென்ஸ்னா ஒரு விஷயத்த செய்யணும்னா எப்படி செய்யணும்னு யோசிச்சா அது இன்டெலிஜென்ஸ். ஒரு ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சா அது கான்சியஸ்னஸ்.
ஆமா. சோ சந்திரன் புதன் மாதிரி.
ஆமா, ஆஹ் சிம்பிள். இப்போ விருப்பு வெறுப்பு, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக், எனக்கு இது பிடிச்சிருக்கு பிடிக்கல, எனக்கு இதை செய்ய, நான் இதை செய்ய போறேன், நான் இதை செய்ய மாட்டேன், நான் இதை வில்லிங்கா இருக்கேன், எனக்கு இதுல வில்லிங் கிடையாது, இந்த நிலைப்பாடு இருக்கு இல்லையா, இது ஒண்ணு. ரெண்டாவது மொராலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, வேணாம் இது வந்து தப்பு, இது வந்து சரின்னு இருக்கு இல்லையா, இது எதுவுமே உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ்ல வராது. ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா சார்.
இன்டெல் ஆமா, இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னா ரொம்ப சிம்பிள். இப்ப ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறாங்க, அந்த ஆணும் பெண்ணும் கலவையில ஈடுபட்டாங்கன்னா குழந்தை பிறக்கும். இதுதான் இன்டெலிஜென்ஸ். சயின்ஸ் சொல்லக்கூடிய இன்டெலிஜென்ஸ் அது ஒண்ணுதான்.
ஆமா.
ஆனா அது ப்ரீ மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பா, அது ஒரு வந்து ஜென்யூனான ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பா, இல்ல அஃபேரா, இல்ல செக்ஷுவல் வயலன்ஸா அப்படின்றது அந்த இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாது, கான்சியஸுக்கு தான் தெரியும்.
கான்ஷியஸ்னஸ் தான் தெரியும்.
ஓகேங்களா? சோ தர்ம அதர்மம் எது, இந்த நியாய அநியாயம், நியாயம் அநியாயம் எதுன்னு இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாது. அதே மாதிரி விருப்பு வெறுப்புன்றது இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாது. உணர்வுகள் ரீதியா என்ன சுகத்தையும் என்ன வலியும் ஒருத்தன் அனுபவிக்கிறான்னு இன்டெலிஜென்ஸுக்கு தெரியவே தெரியாது. ஓகேங்களா? ஆக இன்டெலிஜென்ஸ்ன்றது கான்சியஸ்க்கு எப்பவுமே ஆப்போசிட் தான், கான்சியஸ் இன்டெலிஜென்ஸ்க்கு ஆப்போசிட். இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிருக்கிறாரு ஒரு மனுஷன், எப்படி பேலன்ஸ் பண்ணுவாரு பாத்துங்க. ஓகேங்களா? அதை பேலன்ஸ் பண்றதுக்கு அவருக்கு என்ன தேவை தேவைப்படுது? கேதுன்ற ஞானம் தேவைப்படுது. கேது தான் மெச்சூரிட்டி. கேதுன்றது என்ன மெச்சூரிட்டி? இது வரைக்கும் உன்னோட இலக்கை முடிச்சிட்டியா, இந்த செகண்ட் முடிச்சிட்டா அதுக்கு அதுக்கப்புறம் அதுல இருந்து ரிட்டையர் ஆயிடு. ஒண்ணு ரிட்டையர் ஆயிடு, இல்லைன்னா மறுபடியும் பிறந்துடு, அந்த சைக்கிள்குள்ள போயிடு, இல்லைன்னா முக்தின்ற சைக்கிள்குள்ள போயிடு. இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு முடிவு எடு, இடையிலேயே நிக்காத. இடையிலேயே நின்னா உன்னால சித்தியும் பண்ண முடியாது, புத்தியும் பண்ண முடியாது.
சார், முக்தின்றதும் ஒரு சைக்கிளுங்களா?
முக்தி அப்படின்ற முக்தின்றது முக்தி மோட்சம் ரெண்டு ரெண்டு விதமா சொல்றாங்க சார். அதாவது எப்படின்னா, முக்தினா போயிட்டு மறுபடியும் பிறவி எடுக்கிறது.
ஓகே.
மோட்சம்னா பிறவா நிலை அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே. பிறவாநிலை.
ஆமா, ஓகேங்களா? ஆனா இது ரெண்டுத்துக்குமே கேது தானே கடவுள். இது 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 ரெண்டுத்துக்குமே கேது தான் கடவுள்.
ஓகே.
அதே மாதிரி அந்த முக்தி மோட்சத்துக்கு தகுந்த மாதிரி இப்ப நீங்க முக்தி அடைஞ்சிட்டீங்க, என்லைட்மெண்ட் ஆயிட்டீங்கன்னா ஓகே, பிரச்சனை கிடையாது. இப்ப நீங்க மறுபடியும் பிறக்கணும்னா, மறுபடியும் உங்களுக்கு பிறவின்னு ஒண்ணு கிடைக்கணும் அப்படின்னா சித்தி புத்தி இல்லாம நீங்க பிறக்க முடியாது.
Knowledge consciousness, intelligence conscious.
intelligence ஆஹ் இன்டெலிஜென்ஸும் வேணும், கான்சியஸ்னஸும் வேணும். இவை இரண்டும் இல்லாம மறுபடியும் உங்களால பிறக்கவே முடியாது. அந்த குழந்தைக்கு உயிரே வராது. கரெக்ட் தானே?
Correct. Correct.
ஆஹ் அது அதாவது ஆஹ் சுய நினைவுன்றது கான்சியஸ்னஸ், ஓகே. ஆனா இன்டெலிஜென்ஸ்ன்றது நம்மளுடைய ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது இன்டெலிஜென்ஸ், ஓகேங்களா? ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இருக்கு இன்டெலிஜென்ஸ், ஒவ்வொரு ஆர்கனுக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஆனா ஒவ்வொரு செல்லுக்கும் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் தனித்தனியா கான்சியஸ்னஸ் கிடையாது. கான்சியஸ்னஸ் எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமா தான் இருக்குது, ஓகேங்களா? ஏன் எந்த அளவுக்கு அது வந்து டீ டீடைல்டுனா, நீங்க நல்லா அந்த சித்தர்களோட பாடல்லாம் பாருங்க. ஆஹ் ஒரு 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 ஆணும் பெண்ணும் இணை இணைந்து கரு உருவாகுது இல்லையா? அந்த கரு உருவாகி ரெண்டாவது மாசம் முடிஞ்சு ரெண்டு மாசம் கழிச்சு மூணாவது மாசம் தான் ஆன்மா உள்ள வரும்னு சித்தர் பாட்டுல இருக்குது. நிறைய நீங்க சித்தர்களுடைய பாடல்கள் நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மா வந்து உடம்புக்குள்ள நுழையிறது மூணாவது மாசம்னு இருக்கும். அதாவது ரெண்டாவது மாசத்தினுடைய இறுதி பகுதி, மூணாவது மாசத்தினுடைய முதல் வாரம், ஓகேங்களா? டெக்னிக்கலாகவும் சரி மெடிக்கலாகவும் சரி ஹார்ட் பீட் ஃபார்ம் ஆகுறது அப்பதான். ரெண்டு மாசம் வரைக்கும் ஹார்ட் பீட் கிடையாது.
ஓ!
ரெண்டு மாசம் வரைக்கும் அந்த உடலுக்கு ஹார்ட் பீட் கிடையாது. ஏன்னா ஹார்ட்டே ஃபுல்லா ஃபார்ம் ஆகல, ஓகேவா? எப்ப ஹார்ட் ஃபார்ம் ஆகுதும் அப்படின்னா, ஹார்ட், பிரெயின், ஸ்பைனல் கார்டு இருக்குல்ல, ஸ்பைன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பைனு அப்புறம் பிரெயின்ல இருந்து ஹார்ட்டுக்கு ஹார்ட்டுக்கும் லங்ஸுக்கும் அந்த ஸ்பைனல் கார்டுல இருந்து நரம்பு முடிச்சுகள் போய் கனெக்ட் ஆகணும்ல, கேபிள் கனெக்ஷன் ஒண்ணு வரணும்ல, அந்த கேபிள் கனெக்ஷன் அந்த கேபிள் கனெக்ஷன் முழுசா ஃபார்ம் ஆகுறதே மூணாவது மாசம் தான்.
ஆமா. ஆமா, ஆமா.
ரெண்டாவது மாசம் முடிஞ்சு அந்த மூணாவது மாசத்தினுடைய முதல் வாரம் இருக்கு பாருங்க, அப்பதான் பிரெயின், ஹார்ட், ஸ்பைனு, ஓகேங்களா? இந்த சொல்றாங்கல்ல மிடில் ஆப்ல கேட்டா செரிப்ரம் செரிபல்லம் எல்லாம் சொல்றாங்க பாருங்க, மூளையினுடைய பகுதி, அதெல்லாம் உருவாக ஆரம்பிச்சு அதுல இருந்து நியூரான்ஸ் போய் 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 நரம்பு மண்டலம் உருவாக்கி அந்த நரம்பு மண்டலம் ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பரவுற அந்த ஒரு ஸ்டேஜ் இருக்கு பாருங்க, உருவம் ஃபார்ம் ஆகுற அந்த ஸ்டேஜ், அதுதான் மூணாவது மாசம். அப்போ அப்பதானே முத முதல்ல கான்சியஸே வரும். இல்லைன்னா ஒருத்த ஒரு மனுஷனுக்கு கான்சியஸே கிடையாது. இப்ப நீங்க ஒரு இப்ப நீங்க ஒரு செல்போன்ல இருந்து மெமரி எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, மெமரி சிப்பே நீங்க எடுத்துட்டீங்க, மெமரி கார்டே நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த செல்போன் டம்மி தானே, ஒண்ணுமே இல்லையே. அப்போ கரெக்டா பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு அவங்க குறிப்பிட்டு கரெக்டா மூணாவது மாசம் ஆன்மா வந்து சேரும் சொல்லிட்டு அவங்க எழுதி வச்சிருக்காங்க. சோ ஆன்மான்னு அவங்க சொல்றது கான்சியஸ்னஸ் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி கான்சியஸ்னஸே கிடையாது, அதுக்கு முன்னாடி வெறும் இன்டெலிஜென்ஸ் தான், சித்தியே கிடையாது, வெறும் புத்தி மட்டும் தான். அதுக்கப்புறமா தான் சித்தியும் சேருது. சோ இந்த சித்தியும் புத்தியும் சேர்றது தான் சிக்ஸ்த் சென்ஸ், எல்லா சென்சஸுமே.
ஓகேங்களா? அதாவது உங்களால உணர முடிஞ்ச விஷயத்த அறிவு ரீதியா நீங்க புரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு இன்டெலிஜென்ஸ் வேணும். அறிவு ரீதியா நீங்க புரிஞ்ச விஷயத்த உங்களால உணர முடியணும், ரியலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஆக உணர் உணரும் விஷயத்த நீங்க அறியணும், அறிஞ்ச விஷயத்த உணரணும். இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஞானத்தினுடைய பரிபூர்ணம். இது ரெண்டுத்துக்கு நடுவுல கேதுன்ற விநாயகர் போய் உட்காந்துட்டாரு. ஓகேங்களா? கேது மருத்துவ கடவுள், உங்களுக்கே தெரியும். கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். ஓகேங்களா? ஆயில்யம் என்ன கர்மா?
ஆயில்யம்.
ஆஹ் ஆயில்யம் என்ன கர்மா?
சூரியன்.
சூரியன் கர்மா. சூரியன் வந்து என்ன ஆஹ் வந்து அப்பாவோட பிரச்சனை. விநாயகரோட தலையை வெட்டினதே சிவன் தான், அவங்க அப்பா சிவன் தான், நம்ம கதையில படிச்சோம்.
ஆமா.
இது எல்லாத்தையும் விட முக்கியம், சூரியன் கர்மான்னா என்ன சொல்லியிருக்கேன்? மெடிக்கல் ஃபீல்டு. மெடிக்கல் ஃபீல்டுக்கு அத்தாரிட்டியே சூரியன் கர்மா தான். விநாயகருடைய அப்பாவே வைத்தீஸ்வரன், சிவனே முதல் மருத்துவ கடவுள். சிவனே வந்து முதல் வந்து மருத்துவ கடவுள். இது எல்லாத்துக்கும் மேல விநாயகருக்கு வாகனமாக இருக்கக்கூடிய எலி இருக்குல்ல, அந்த எலி மூலியமாகத்தான் இன்னைக்கு உலகத்துல இருக்க கண்டுபிடிக்கிற எல்லா மருந்தும் முத முதல்ல பரிசோதனை செய்யப்படுறது எலியில தான்.
சூரியன். எலியில தான். ஆமா.
ஓகே, நீங்க அதனுடைய கனெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. நம்ம இன்னைக்கு சயின்ஸ் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் இருக்கும் நமக்கு, எல்லாத்துக்குமே ரெஃபரன்ஸ் இருக்கும். ஆனா இது எதுவுமே தெரியாம லூசு பசங்க மாதிரி அதை சூடோ சயின்ஸும் அது அதெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கிறது கிடையாது. ஸோ ரிலேஷன்ஷிப்பை ஒழுங்கா, அது இன்னும் சொல்ல போனா அவர் வந்து என்ன சொல்றது, ஆசீவக கடவுள், அவர் வந்து பிரம்மச்சாரி, அவர் வந்து தவத்துல இருக்கக்கூடிய கடவுள்னு சொல்லுவாங்க. அவருக்கு மட்டும்தான், அவருக்கும் சித்தி புத்திக்கும் மட்டும்தான் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வரல. அவரை தவிர மிச்ச எல்லா கடவுளுக்குமே ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் இருக்குது, இன்க்ளூடிங் விஷ்ணு, மகாலட்சுமி, சிவன், பார்வதி எல்லாருக்குமே.